பகவான் கிருஷ்ண பரமாத்மா அவதரித்த தினத்தை தான் நம்ம கிருஷ்ண ஜெயந்தியாக கொண்டாடி மகிழ்வோம். ரொம்பவே கோலாகலமாக கொண்டாடப்படும் விழாக்களில் ஒன்று தான் இந்த கிருஷ்ண ஜெயந்தி. கோகுலாஷ்டமி, கிருஷ்ண ஜெயந்தி, கிருஷ்ண ஜென்மாஷ்டமி அப்படின்னு பல பெயர்களில் இந்த கிருஷ்ண ஜெயந்தி விழா கொண்டாடப்படுது. அந்த கிருஷ்ண ஜெயந்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் என்னைக்கு வருது அப்படிங்கிறத பற்றியும், கிருஷ்ணருக்கு ரொம்பவே பிடித்தமான ஐந்து நெய்வேத்தியங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சா தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம IRAIOLI THIRUVARUL சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. கிருஷ்ண பகவான் அவதரித்தது என்னைக்குன்னு பார்த்தோன்னா துவாபர யுகத்தில் ஆவணி மாத தேய்பிறை அஷ்டமி திதி அப்படின்னு சொல்லப்படுது. கிருஷ்ண பரமாத்மா தேவகிக்கும் வசுதேவருக்கும் எட்டாவது குழந்தையாக அவதரித்தார் அப்படின்னும், ஆவணி மாதத்தில் வரும் தேய்பிறை அஷ்டமி நாளில் கிருஷ்ண ஜெயந்தி விழா கொண்டாடப்படுவது வழக்கமாகவே இருந்துக்கிட்டு வருது. இந்த முறை பார்த்தோன்னா ஆடி மாதத்திலேயே கிருஷ்ண ஜெயந்தி வர்றது கூடுதல் சிறப்பு. அதாவது ஆடி மாதம் நிறைவடைந்து ஆவணி மாதம் துவங்கும் நாளான ஆகஸ்ட் பதினாறாம் தேதி சனிக்கிழமையோடு சேர்ந்து வரும் இந்த கிருஷ்ண ஜெயந்தி அப்படிங்கிறது ரொம்பவே கோலாகலமாக நம்ம கொண்டாட இருக்கிறோம். இந்த ஆண்டு கிருஷ்ண பரமாத்மாவின் அஞ்சாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி இரண்டாவது பிறந்த தினமாக சொல்லப்பட்டிருக்கு. ஆகஸ்ட் பதினாறாம் தேதி அதிகாலை நேரம் பார்த்தோன்னா ஒன்று நாற்பத்தி ஓரு மணிக்கு துவங்கி அன்னைக்கு இரவு பதினொன்று பதிமூணு மணி வரைக்கும் அந்த அஷ்டமி திதி இருக்கு. கார்த்திகை நட்சத்திரத்தோடு இணைந்து இந்த ஆண்டு கிருஷ்ண ஜெயந்தி விழா அமைந்திருக்கிறது. கூடுதல் சிறப்பாகவே சொல்லப்பட்டிருக்கு. ஆகஸ்ட் பதினாலாம் தேதி வியாழக்கிழமையே வீட்டெல்லாம் சுத்தம் செய்து ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால வியாழக்கிழமையே கிருஷ்ண ஜெயந்தி வழிபாட்டுக்கான பூ சுத்தத்தை எல்லாம் நம்ம வீட்டில் செஞ்சிடணும். வெள்ளிக்கிழமை வீட்டெல்லாம் அலங்காரம் செய்து பூஜைக்கு தேவையான பொருட்களை தயார் செய்து வைத்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. கிருஷ்ண பரமாத்மாவுக்கு ரொம்பவே பிடித்தமான ஐந்து நெய்வேத்தியங்கள் என்னென்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம்.